ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி ஒரு 6 சென்ட் வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இது எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆசாரிபள்ளம், அதாவது நாகர்கோவில் மெடிக்கல் காலேஜ் மருத்துவக் கல்லூரி அருகாமையில், நாகர்கோவில் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் இருக்கிற எம்ஜே ஹாஸ்பிட்டல். எம்ஜே ஹாஸ்பிட்டல்னால் அது வந்து மகப்பேறு ஹாஸ்பிட்டல், அதாவது பிரசவத்துக்கு ரொம்ப ஃபேமஸான ஆஸ்பத்திரி. இந்த எம்ஜே ஹாஸ்பிட்டல், அதாவது ஆசாரிப்பள்ளத்துலேருந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும். இந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே நமக்கு வந்து ஒரு 16 அடி பாதை வசதியோட ஒரு 6 சென்ட் வீட்டு மனை நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ரெண்டு சைடு பாதை இருக்குது. அதாவது இந்த மனைக்கு முன் சைடில் ஒரு 16 அடி பாதையும், அதோட சைடில் நமக்கு அது ஒரு 15 அடி பாதையுமா அழகாக ஒரு ரெண்டு சைடு பாதையோட ஒரு சூப்பர் வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. 6 சென்டில் நமக்கு 3 சென்ட் தான் வேணும் அப்படின்னாலும் நம்ம பிரித்து வாங்கலாம். ஆல்ரெடி நமக்கு 3 சென்ட்டுக்கு ஆள் இருக்காங்க. நீங்கள் ஒரு 3 சென்ட் வாங்கினீங்கன்னா இன்னொரு 3 சென்ட்டுக்கு நமக்கு ஆள் இருக்கிறாங்க. ஆனால் ஒரே டைமில் தான் நமக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். அவங்க ஓனர் அப்படி சொல்லிட்டாங்க. அதனால் நமக்கு வந்து இது 3 சென்ட் இல்லைன்னா மொத்தமாக 6 சென்டோ வேணும் அப்படின்னாலுமே நமக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு சைடு பாதை இருக்குது நமக்கு. சுற்றிலும் பார்த்திங்கன்னா நமக்கு குடியிருப்பு, அதாவது பெரிய பெரிய விஐபிஸ்லாம் இருக்கிற ஏரியா. அதாவது இந்த வீடெல்லாம் பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு. நல்ல டெவலப் ஏரியா. அதாவது எம்ஜே ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 3 நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நமக்கு இந்த மனை அமைஞ்சிருக்கு. மரங்கள் அப்படின்னு சொல்கிற அளவில் பெரிய அளவில் ஒன்றுமே இல்லை. நமக்கு ஒரு தென்னை மரங்கள் அப்படி தான் நிற்கிது. நமக்கு இப்போ வீடு கட்டணும் அப்படின்னாச்சுன்னா நமக்கு ஒரு உடனே நமக்கு வீடு கட்டலாம். மனை பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஸ்கொயராக இருக்குது. ஸ்கொயராக இருக்கிறதுனால நமக்கு வந்து ரெண்டாக பிரிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கிற நம்ம பஸ் ரூட்டு, அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு பேயங்குழி பேயோடு போகிற ரோடு, நம்ம குருந்தன்கோடு இந்த ரூட்டெல்லாம் நமக்கு இந்த ரோடு தான், இந்த மெயின் ரோடு. இந்த ரோடு இல்லை, நமக்கு அந்த எம்ஜே ஹாஸ்பிட்டல் இருக்கிற ரோடு. அதுலேருந்து நமக்கு ஒரு 3 நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நமக்கு இந்த மனை அமைஞ்சிருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குறது ஒரு சென்ட்டுக்கு 14 லட்சம் கேட்குறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்துலலாம் ஒரு சென்ட்டுக்கு 20 லட்சம் 22 லட்சம் சொல்கிறாங்க. அதுலேருந்து ஒரு 3 நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்னால் உங்களுக்கு இது நல்ல லாபம் தான். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வேணும்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friends.